Meenakshi Faculty of Pharmacy. Admission open for B Pharm. Apply now.
ஈரானினுடைய அணு உலைகளான 3 உலைகளால் அமெரிக்காவால் தாக்கப்பட்டது. இந்த நிலையில் தற்போது மிகுந்த பதற்றமான ஒரு போர் சூழல் அங்கே நீடித்து வருகிறது. போர்டோ, இஸ்பஹான் மற்றும் நடான்ஸ் ஆகிய அணுசக்தி தளங்கள் மீது அமெரிக்க ராணுவம் தன்னுடைய முழு ராணுவ பலத்தையும் பயன்படுத்தி ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இன்று அதிகாலையில் நடத்தி முடித்தது. அதிகாலையில் நடத்தி முடித்தது மட்டுமல்லாமல் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் இதை அதிகாரப்பூர்வமாக அறிவித்தார். எந்த ஒரு நாடும் செய்ய முடியாத ஒன்றை நாங்கள் செய்திருக்கிறோம் என்று அவர் மிகுந்த மகிழ்ச்சியுடன் அதை தெரிவித்தார். ஈரான் இதோடு இந்த போரை நிறுத்திக் கொள்ள வேண்டும், இல்லை என்றால் பெரும் விளைவை சந்திக்க நேரிடும் என்று அவர் தெரிவித்திருந்தார். அது மட்டுமல்லாமல் ஈரானும் பதிலுக்கு தன்னுடைய தாக்குதலை தற்போது இஸ்ரேல் மீது தொடங்கி இருக்கிறது. இஸ்ரேல் மீது ஈரான் தன்னுடைய 25 ஏவுகணைகளை வீசி தன்னுடைய தாக்குதலை தொடர்ந்து நடத்தி வருகிறது. இந்த நிலையில்தான் தற்போது ஈரான் பிரதமருடன் தற்போது நம்முடைய பிரதமர் மோடி அவர்கள் தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார். மசூர் பெசோஸ்கியுடன் மோடி தற்போது தொலைபேசி வாயிலாக பேசி அங்க இருக்கக்கூடிய நிலவரத்தை தெரிந்து கொண்டிருக்கிறார். அதே போல இந்த ஈரானுடைய அணுசக்தி கழகம் மிக குறித்தும் அவர் விசாரித்திருக்கிறார். தற்போதைய பேசி இந்த மோதல்களுக்கு ஒரு மிகுந்த கவலையை தெரிவித்தேன். அது மட்டுமல்லாமல் இந்த நிலை அமைதியை பெற வேண்டும், இந்த பிராந்திய அமைதி, பாதுகாப்பு மற்றும் ஸ்திரத்தன்மை விரைவாக மீட்டெடுப்பதற்கும் பதற்றத்தை உடனடியாக குறைப்பதற்கும் பேச்சுவார்த்தை நடத்தி தீர்வு காண வேண்டும் என்று நான் வலியுறுத்துகிறேன் என்று பிரதமர் மோடி தற்போது ட்விட்டர் பக்கத்தில் தெரிவித்திருக்கிறார். எனவே உலக நாடுகள் அனைத்தும் இதை அடுத்த கட்டத்திற்கு எடுத்துச் செல்லாமல் அமைதி பேச்சுவார்த்தையின் மூலமாகவே ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையேயான போரை நிறுத்துவதற்கான முயற்சியில் இருக்கிறது. அந்த முயற்சியில் தற்போது இந்திய பிரதமரும் இந்த முயற்சியை முன்னெடுத்திருக்கிறார். எனவே இஸ்ரேலுக்கு ஆதரவாக அமெரிக்கா களமிறங்கியது ஒரு பெரிய அச்சத்தை ஏற்படுத்தியது. ஆனாலும் ஈரான் அதற்கு பதிலடி கொடுத்திருக்கிறது. நாங்கள் இதை முடித்து வைப்போம் என்று சொல்லியிருக்கிறார். அது மட்டுமல்லாமல் ஈரான் தற்போது ரஷ்யாவினுடைய உதவியை நாடாக தற்போது தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த சூழ்நிலையில்தான் பிரதமர் மோடி அங்கு இருக்கக்கூடிய நிலையை கேட்டறிந்து ஈரான் பிரதமருடன் பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கிறார். எனவே இது அடுத்த கட்டத்தை நோக்கி எப்படி செல்ல போகிறது என்பதை பொறுத்திருந்து பார்க்கலாம்.